ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொளியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன் சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு நாட்கள் நீர் ராசியான மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். மீன ராசி அவருக்கு ரொம்ப பிடிச்ச ராசி. ஏன்? உச்சமடைகிறார். எந்த கிரகம் வந்து உச்சமாறதோ அந்த கிரகம் சில பேருக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா உச்சமடைந்த கிரகத்தோட வேலையே அதான். ஒருத்தர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கார் அப்படின்னா, இப்போ ஒரு சீஃப் மினிஸ்டர் அப்படின்னா அவருக்கு எவ்வளோ பவர் இருக்கு யோசிச்சு பாருங்க. ஒரு கவுன்சிலர், கவுன்சிலரோட சிஎம் பவரா இல்லையா? அந்த மாதிரி உச்சமடைந்த சுக்கிர பகவான் மீன ராசியில சஞ்சாரம் பண்றார். யாரோட? மீன ராசியில ஆல்ரெடி ராகு பகவான் அங்க இருக்கார். ராகுவோட சேர்றார். ராகு யோகக்காரகன், பிரம்மாண்டத்துக்கு அதிபதி. இந்த பிரம்மாண்டத்துக்கு அதிபதி யோகக்காரகனோட இந்த சந்தோஷக்காரகன் சேரும்போது பயங்கரமான ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும் நிறைய ராசிகளுக்கு. ஏன் அப்படின்னா அதான் விதியை, ஜோதிட விதியை அதான். ஏன்னா யோகக்காரகனும் சந்தோஷக்காரகனும் சேரும்போது சந்தோஷம்தான் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் குரு பகவானின் மீன ராசியில உள்ள வந்து ராகுவோட இணைந்து பயணம் செய்ய போறார். இதுல ஒரு பியூட்டி என்ன தெரியுமா? இந்த குரு பகவான் எங்க இருக்கார்? ரிஷபராசியான சுக்கிரனோட இடத்துல இருக்கார். அதே மாதிரி இந்த சுக்கிரன் எங்க இருக்கார்? குரு பகவானின் மீன ராசியில இருக்கார். ஸோ பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. அதாவது இந்த இடத்துல இவரோட இடத்துல இந்த மாதிரி ரெண்டு கிரகங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு மாறி அவங்கவங்க இடத்துல இப்படி இருந்தா பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகம் குரு சுக்கிர இது உண்டாருது, குருவுக்கும் சுக்கிரனுக்கும். ஆக பரிவர்த்தனை யோகமும் இருக்கு, குரு இவர் சுக்கிர பகவான் வந்து உச்சமாகவும் இருக்கார். ஸோ இரட்டிப்பு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா மாளவிய யோகம்னு ஒன்று உண்டு. ஏன்னா உச்சமடைந்த சுக்கிர பகவான் ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய இடங்கள்ல இருந்தா மாளவிய யோகம். அது சில ராசிகளுக்கு வரும். ராசி பலன்ல உங்களுக்கு சொல்றேன். இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது குருவோட நட்சத்திரத்துல இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போறார். முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார்.
எல்லாருமே சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்னென்னா, ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமயகம். அது சொல்ல முடியாதவங்க ஓம் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி டெய்லி சொல்ல சொல்ல விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். இப்போ இந்த அருமையான பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மிதுன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, விரயாதிபதி, ஐந்து பன்னிரெண்டு குடையாதிபதி. இது வரைக்கும் எங்க இருந்தாருன்னா பாக்கியஸ்தானமாகி ஒன்பதாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இணைந்து எந்த அளவுக்கு உழைச்சிங்களோ அந்த அளவுக்கு ஒரு உயர்வுகளை கொடுத்தார். ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன். தந்தையார் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கார். அதனாலேயே ஒரு பிரச்சனைகள்லாம் நீங்கள் கடந்து அப்படியே வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய கேந்திரஸ்தானத்திற்கு வந்து உச்சமடைந்து ராகுவுடன், அதாவது யோகக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய ராகுவுடன் இணைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாளவிய யோகம். இந்த மாளவிய யோகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் உச்சமடைந்து இல்லை ஆட்சி அமைத்து ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய இடங்களில் இருந்தால் மாளவிய யோகம். அது சுக்கிர பகவானுக்கு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒன்று ஒன்று உண்டு. சனீஸ்வர பகவானுக்கு சசயோகம் நான் சொல்லியிருக்கேன், பஞ்சமகா புருஷ யோகம்னு பேர் இதுக்கு பேர். அந்த வகையில் இந்த ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய இடங்களில் இந்த சுக்கிர பகவான் உச்சமடைந்தால் மாளவிய யோகம். இந்த மாளவிய யோகம் பெறக்கூடிய ராசிகள் நீங்கள் ஒன்று, இந்த மிதுன ராசி அன்பர்கள். இது வரைக்கும் ஏகப்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள். எனக்கு நிறைய ஃபோன் கால், நிறைய மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் தான், பிரச்சனைகள் தீரலை, பிரச்சனைகள் தீரலை. கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ஒர்க் அவுட்டே எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னென்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி குரு பகவான், அதுவே கொஞ்சம் டென்ஷன் தான். வாழ்க்கை துணை மூலமாக தான் உங்களுக்கு டென்ஷன், பிரச்சனைகள், இல்லைன்னா வாழ்க்கை துணையோட உறவினர்கள், இந்த மாதிரி தான் குழப்பங்கள், இப்படி தான் போயின்னு இருக்கு. ஆனால் சில நேரங்களில் நீங்கள் ஓரளவுக்கு தெளிவாக இருக்கீங்க. ஏன்னா புத பகவான் உங்கள் ராசிநாதன். அந்த வகையில் உங்களுக்கு இப்போ மாளவிய யோகம் கிடைக்கிறதுனாலே ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும் குடும்பத்தில். சரியா? ஜீவனம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களோட ஆற்றல் தான், உங்கள் பவர் தான். அப்படியே தன்னம்பிக்கையோட ஒரு உத்வேகத்தோட ஒரு வேலையை செய்வீங்க. அதற்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம்ங்கிறது உபஜயஸ்தானமும் ஒன்று. ஸோ உங்களுக்கு உத்தியோகம் கண்டிப்பாக ஒரு பெரிய நன்மையை கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக தொழில் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாள்லாம் கொடி கட்டி பறப்பீங்க. இது வரைக்கும் அப்படியே ஓரளவுக்கு மைனஸில் போய் கொஞ்சம் ப்ளஸ்ஸு அப்புறம் இப்படியே போய்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு பெரிய நன்மை உங்களுக்கு கிடைக்க போகிறது. சில பேருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களை வந்து சேரும். இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு பத்து குடை அதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயும் முன்னேற்றம் ஓரளவுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பரபரப்பாக இருக்கணும். சுறுசுறுப்பாக இருந்தால் தான், லேசியாக இருந்தால் சரியாக வராது. சரியா? கொஞ்சம் நம்ம வேலையை நம்ம, ஆனால் நீங்கள் இந்த மிதுனராசி என்பவர்கள் உங்கள் வேலையை விட்டு கொடுக்க மாட்டீங்க. அற்புதமாக செஞ்சதுனாலே முன்னேற்றம் வரும். அடுத்தபடியாக வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க இந்த நேரத்தில். முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எட்டு ஒன்பது குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுறார். ஆயுள் விருத்தி அடையும், மருத்துவ செலவுகள் குறையும், தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. ஆனால் கர்மஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் வர்றதுனால தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஜீவனஸ்தானத்தில் இந்த சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். அதனால கொஞ்சம் செலவுகள் வரலாம் தந்தையாருக்காக, மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருந்தால் நல்லது. பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு மனதிற்கினிய சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த அந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள் அதெல்லாம் கண்டிப்பாக குறையும். சுகங்கள் கண்டிப்பாக உங்கள் சுகங்கள் அதிகரிக்கும். ஏன்னா சுகாதிபதி அப்படிங்கும்போது தன் சுகம், இந்த பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மனசில் ஒரு கஷ்டம் இல்லை, ஒரு விலை உயர்ந்த பொருளை கண்டிப்பாக வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வாங்குவீங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய இது. ஏன் அப்படின்னா ரெண்டு விஷயம், யோகக்காரகன் ராகுவுடன் இணைந்து உச்சமடைந்த சுக்கிர பகவான் நீர் ராசியான மீன ராசியில் இருக்கார். அதுக்கடுத்தபடியாக மாளவிய யோகம், மாளவிய யோகம் கிடைக்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் உங்களுக்கு இரட்டிப்பு பலன்கள் இந்த நேரத்தில் வரும். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்கோ சுக்கிர பகவானுக்கு. கண்டிப்பாக ஒரு பெரிய நன்மை உங்களை தேடி வரும். இந்த ஒரு சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் நீர் ராசியான மீன ராசியில் ராகுவுடன் இணைந்து மாளவிய யோகத்தை பெற்று அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.